Tamil மண்ணில் வியப்பூட்டும் பணி செய்தவர்களுள் ஒருவர் ஜி யு போப். அறிவியல் முன்னேற்றங்கள் பெருகிவிட்ட இக்காலத்தில் செய்ய முடியாத மாபெரும் பணிகளைச் செய்தவர் இவர். தமிழின் பெருமையை வளர்த்த தலைச்சிறந்த அறிஞர். ஒரு நாட்டின் மொழியை அறியாமல் அந்த நாட்டில் கிறிஸ்துவின் பணியை திறம்படச் செய்ய இயலாது என்பதை உணர்ந்து இங்கிலாந்து நாட்டிலே தமிழ் மொழியை கற்கத் துவங்கினார். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு தென்னிந்தியாவில் உள்ள சென்னை வந்தார். பின் திருநெல்வேலியில் சாயர்புரம் என்ற இடத்தை மையமாக வைத்து ஊழியங்களை ஆரம்பித்தார். எபிரேயம், கிரேக்கு, லத்தீன், தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் முதலிய மொழிகளையும் திறம்படக் கற்றார். தமிழ்நாட்டு கிறிஸ்தவ மக்களுக்காக சாயர்புரத்தில் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவினார். இவரின் இடைவிடாத உழைப்பால் தொன்னூற்று ஆறு ஊர்களில் சபைகள் ஏற்பட்டன. ஞான ஸ்நானத்திற்காக ஆயிரத்து நூறு மக்கள் தயாராயினர். அக்கம் பக்கத்து கிராமங்களில் பாடசாலைகள் கட்டப்பட்டன. நாட்டு மக்களுக்கு மாபெரும் பணிகளைச் செய்த போதிலும் பல இன்னல்கள் ஏற்பட்டன. சில ஊர்களில் அவர் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. ஒருமுறை அவர் பிரசங்கம் செய்து கொண்டிருந்த போது ஒரு பெண் மாட்டு சாணத்தை கரைத்து அவர் மேல் ஊற்றினார். அத்தனை பாடுகளையும் கிறிஸ்துவின் பேரில் உள்ள விசுவாசத்தாலும் மக்கள் அவ்வன்பைக் கண்டு கொள்ளவும் தாங்கிக் கொண்டார். தமிழ் மொழியில் ஏராளமான நூல்களை எழுதினார். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். தன் வாழ்நாள் முழுவதும் போதகராக பணியாற்றிய இவர் இதே நாள் பிப்ரவரி பதினொன்றாம் நாள் தமது எண்பத்தி எட்டாம் வயதில் கர்த்தருக்குள் மரித்தார். அன்பரே, கிறிஸ்துவுக்குள் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களிடம் உள்ளதா? நல்லொழுக்கமுள்ளவனே உயர்ந்த நிலைகளில் உயர முடியும். மேலும் இதேபோல் மாமனிதர்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள seal of love YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. தேவனுக்கே மகிமை.